ராகுல் காந்தி அவர்கள் சொல்லியிருக்காரு, எதிர்க்கட்சி தலைவர், ஆந்திராவுக்கும் பீகாருக்கும் நிறைய அள்ளி கொடுத்ததுக்கான காரணம் பாஜக பிரதமரும் அவரோட நாற்காலியை தக்க வைக்கிறதுக்கு தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அதாவது ராகுல் காந்திக்கு பொருளாதார ஞானம் இல்லைன்னு, நான் ஞானம்ன்ற வார்த்தை சொல்லியிருக்கேன், அறிவு இல்லைன்னு சொல்லலை. ஏன்னா அது உடனே தப்பாக நினச்சுருவாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. சரி, இந்த பட்ஜெட் நான் ஏற்கனவே சொன்னபடி இதனுடைய மொத்த அளவு எவ்வளவு?
47.
48.2 லட்சம் கோடி. ஆந்திராவுக்கு எவ்வளவு கொடுத்துருக்கு? 15,000 கோடி. எதுக்காக? அவர்கள் தலைநகர் உருவாக்குவதற்கு. நீங்க பிஜேபி ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடியே தெலுங்கானா உருவாக்கியாச்சு, 10 வருஷம் ஆச்சு. தெலுங்கானாவுக்கு பழைய கேபிட்டல் ஹைதராபாத் கேபிட்டலா இருக்கு. ஆந்திராவுக்கு கேபிட்டல் வேணுமா வேணாமா? நான் 3 இடத்துல வச்சுக்கிறேன் அப்படின்னு இவரா நினைச்சிருந்தது ஒன்று, ராஷ் இது மோகன் ஜெகமோகன் ரோஜா சொன்னாங்கன்னா அதுக்கு ஒன்று, இந்த மாதிரியா 3 கேபிட்டல்.
ஜெகன் ஜெகன்
கடைசி மொத்தத்தில் பார்த்தா ஆந்திரா கேபிட்டல் இல்லாமல் இருக்கு. ஸோ இப்போ அதுக்காக வேணும்னு கேட்டிருக்காங்க. நியாயம். ஒரு புது மாநிலம் உருவாக்கி இருக்கோம், அதுக்கு கேபிட்டல் வேணும். அது மத்திய சர்க்கார் கொடுக்குறேன்னு அவங்களே இருக்கிறத சொன்னாங்க. புது கேபிட்டல் உருவாக்க மத்திய அரசு உதவி செய்யும் அப்படி சொல்லித்தான் vivisection of Andhra was taken up. சரி, பீகாருக்கு எவ்வளவு? பீகார் நீங்கள் பார்த்தா, நான் 6ஆம் கிளாஸ் 7ஆம் கிளாஸில் பூகோளத்தில் படித்தது, கோசி நதி பீகாரின் துயரம் அப்படின்னு. பீகாரில் ஒரு பக்கம் ஃப்ளட் இருக்கும், ஒரு பக்கம் ட்ராட் இருக்கும். அதனால அந்த ட்ராட் ஃப்ளட்டு சூழ்நிலைகளை சமாளிக்கிறதுக்கு கோசி நதி அதில் தடுப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ள 26,000 கோடி. மொத்தம் எவ்வளவு? 41,000 கோடி. மொத்த பட்ஜெட்டில் 1% 48,000 கோடி வரணும். Less than that 0.8%. இது வந்து எல்லாமே அஸ்தமிச்சு போச்சே. எவ்வளவு முட்டாளுங்கிறேன் நான் எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தி. இந்த 2 மாநிலத்துக்கும் நீண்ட கால பிரச்சனைகளை கணக்கில் எடுத்துக்கொண்டு நாம் நிதி உதவி கொடுத்துருக்கோம். It's long over due. அதனால் அதை வச்சு வந்து ஏதோ கொடுத்துருக்காங்க. சரி, ராகுல் காந்தி பேசலாம்.
prakashraj அவர்களும் சொல்லியிருக்காரு சார், அதாவது மத்த ஆந்திராக்கும் பீகாருக்கும் கொடுத்துருக்கீங்க, மத்த ஸ்டேட்டுக்கு அல்வா கொடுத்துட்டீங்க அப்படின்றார்.
ஏன் மொத்தம் சைஸ் ஆஃப் the budget எவ்வளவு? 48 லட்சம் கோடி. இந்த ரெண்டு மாநிலத்துக்கும் கொடுத்தது எவ்வளவு? 41,000 கோடி. ஒரு முட்டாள்கிட்ட போய் பொருளாதாரத்தை பற்றி கேட்கலாமா? prakashrajுக்கு என்ன தெரியும்? செலாம் செலாம் அப்படின்னு பேச தெரியும், வேற என்ன தெரியுங்கிறேன் நான். பொருளாதாரம் அந்த ஆளே பேசக்கூடாது. என்ன அப்படி இருக்கிறது அனாவசியமா பொருளாதாரம்லாம் வேண்டாம். இந்த விஷப்பரிச்சை எதுக்குன்னு நான் prakashrajா கேட்குறேன். மீதியெல்லாம் யாருக்கு கொடுத்துருக்கு? நீங்க ஒரு மாநிலத்தோட பேர் சொல்லலைனாலே அந்த மாநிலத்துக்கு நிதி ஒதுக்கலைன்னு எந்த முட்டாள் சொல்லி கொடுத்தானோ இதை. என்ன அது எங்கள் ஊர் chidambaram தான் இந்த மாதிரி முட்டாள்தனத்துக்கெல்லாம் ஒட்டுமொத்த குத்தை. ஏன்னா நான் இந்த பட்ஜெட்டை முழுக்க பார்த்தேன், ஜாப்ங்கிற வார்த்தையே பட்ஜெட்டில் இல்லை அப்படின்னு அந்த மாதிரியே பேசக்கூடிய ஒரு விஷமி. அதனால நம்ம அதை விட்டுருவோம். இப்போ குஜராத் பேர் இருக்கா?
இல்ல
இல்லை. பிஜேபிக்கு 26 சீட்ல 25 சீட்டு அள்ளி கொடுத்த சீமான் குஜராத் மக்கள். சரி, அதை விட 100க்கு 100 29க்கு 29 கொடுத்துருக்கிற மத்திய பிரதேஷ் பேர் இருக்கா?
இல்ல.
இல்ல. மகாராஷ்டிரா இல்ல, ராஜஸ்தான் இல்ல, அப்படின்னா யூபி இல்ல.
யூபியில்.
அப்போ இந்த மாநிலங்களுக்கெல்லாம் ஒண்ணுமே கொடுக்கலன்னு அர்த்தமா? நான் ஏற்கனவே உங்களுக்கு சொன்னேன், 11,11,111 கோடி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர். அப்ப அதுல தமிழ்நாட்டுக்கு ரோட்ஸ், ரயில்ஸ் எவ்வளவு? நீங்க இதை முதல்ல ஸ்டாலின் தான் கிளப்பினார் இல்லையா? காரணம் என்ன? ஸ்டாலினுக்கு ஸ்பீச் எழுதி கொடுத்தவங்களோட தப்பு. இப்போ விசாகப்பட்டினம் சென்னை ரோடு இருக்கா இல்லையா? ஸ்கீம்ல இருக்கு. பெங்களூர் ஆந்திரா வழி சென்னை. இந்த ஸ்பீச் எழுதினவங்க சென்னைக்கு பிராக்கெட்ல தமிழகத்தின் தலைநகர்னு எழுதியிருந்தா ஸ்டாலின் தப்பு பண்ணியிருக்க மாட்டார். அவருக்கு சென்னை தமிழ்நாட்டில் இருக்குன்னு ஞாபகப்படுத்தலை. அந்த மாதிரிதான் எல்லா மாநிலங்களுக்கும் ரோட்ஸ், ரயில், போர்ட் எல்லாம் இருக்கு. தமிழ்நாட்டுக்கு இந்த ஓராண்டுல 6 வந்தே பாரத் ரயிலுக்கு அதுல நிதி ஒதுக்கப்பட்டிருக்கு. சரி, கிருஷ்ணகிரி வழியா சேலம் வரைக்கும் ரோடு போட்டா அது தமிழ்நாட்டில் இல்லையோ?
அது காரணம் கிருஷ்ணகிரி சேலம்னு சொல்லி இருக்கு. தமிழ்நாட்டில் இருக்கின்ற கிருஷ்ணகிரி சேலம்னு எடுத்து சொல்லணும். அப்படி நம்ம முதலமைச்சருக்கு பாவம் எழுதி கொடுத்ததை படிக்கிறவர் அவர் என்ன பண்ணார்? அதனால தமிழ்நாட்டுக்கு கொடுத்திருக்கின்ற திட்டங்கள் பத்தி படிக்காம ஏதோ பூதிப்படியா பேசுறது, அப்படி பேசியிருக்கிறதா அது காரணம் என்ன? லீடர் ஆஃப் the அப்போசிஷனே totally ignorant person.
அதே மாதிரி dayanidhimaaran அவர்கள் சொல்லியிருக்காங்க நிர்மலா சீதாராமன் அவர்கள் பார்த்து, நாங்க வந்து எலெக்டட் பீப்புள், நீங்க வந்து செலக்டட் பீப்புள் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஆமா, நீங்க உங்க அப்பாவுக்கு பிள்ளையா பிறக்கலைன்னா உங்களை சென்ட்ரல் மெட்ராஸ்ல எம்பி சீட்டே கொடுத்துருப்பாங்களா? என்ன எலெக்ஷன்? அந்த குடும்பத்துல முரசொலி மாறனுக்கு மகனா பிறந்ததுனால பார்லிமெண்ட்டுக்கு போயிட்டு வெக்கங்கெட்ட பேச்சுங்கிறேன் நான் தயாநிதி மாறனுக்கு. வாட்ச் your tongue. அதிகமா வாலாட்டப்படாது, நாக்கு ஆடப்படாது.
சார், என்னதான் கட்சி வந்து அவரை தேர்ந்தெடுத்தாலும் மக்களை சந்திச்சு தானே வந்தார். ஸோ மக்கள் அவர் அக்செப்ட் பண்ணியிருக்காங்க.
ஏன் நான் கேட்கிறேன், ராஜ்யசபாங்கிறது கான்ஸ்டிடியூஷன்ல இருக்கா இல்லையா?
இருக்கு.
இருக்கு. உங்க அண்ணாதுரை சீஃப் மினிஸ்டர் எப்படி ஆனாரு? வாங்க எல்லாத்தையும் பேசி பாத்துருவோங்கிறேன் நான். தோத்து போனார் பார்லிமெண்ட்டுக்கு நின்னு. தோத்து போனவர் தமிழ்நாடு சட்டசபை மேல் சபையின் மூலமா சிஎம் ஆனார். திமுக காரங்க யாரும் இந்த மாதிரியா வெக்கம் கெட்டு போய் பேசக்கூடாது. உங்க முதுகுல தூண் இருக்கு. Rajya Sabha is also part of parliament. அதை பேசுறது வெட்கம் இல்லாத தடித்த நாக்கு பேச்சு. dayanidhimaaran எல்லை மீறிய இந்த பேச்சை நான் வன்மையா கண்டிக்கிறேன்
இந்த மாதிரி ஐஎன்டி கூட்டணியில எதிர்கட்சியில் இருக்கும் ஒரு மெம்பர் சொல்றாங்க, அதாவது இப்போ பாஜக எப்படி இருக்குது அப்படின்னா 2014க்கு அப்புறம் தான் இந்தியாவுக்கு சுதந்திரமே கிடைச்சது அப்படின்ற ஒரு மைண்ட் செட்ல இருக்காங்க அப்படின்னு பிரதிதி ஷிண்டே அப்படின்ற ஒரு எதிர்கட்சியில் இருக்கவங்க சொல்லியிருக்கு.
நிஜமாவே. ஏன்னா ஒரு குடும்பத்தோட உறுப்பினரா இல்லைன்னா congress கட்சிக்கும் தலைவராக வர முடியாது, பிரைம் மினிஸ்டராகவும் வர முடியாது. 3-4 தலைமுறையா அப்படின்னா ஒரு குடும்பத்தின் அடிமைகளாக இருந்த பாரத தேசத்துக்கு 14ல சாதாரண ஒரு காமன் மேன் பிரைம் மினிஸ்டரா வர முடியும்னு அரசியல் விடுதலையே 14 தான் கிடைச்சிருக்கு. ஓகே,
இந்த மாதிரி இந்த தமிழகம் தமிழ் பேர் வராததுனாலே முதலமைச்சர் அவர்கள் வந்து நிதி ஆயோக்கை வந்து புறக்கணிச்சிருக்காரு.
அப்படியா? போன வருஷம் வந்தது இல்லை, போனாரா?
இல்ல
அதுக்கு முந்தின வருஷம் போகல.
போதும்.
இவருக்கு பிரச்சனை தமிழ்நாடு பேர் வந்தது வரலைங்கிறது இல்லை. ஏன்னா தமிழ்நாடு பேர் வந்த 2 வருஷத்துல தமிழக முதலமைச்சர் போகல. அங்க போனா என்ன பேசுறதுன்னு தெரியாது.
பிரச்சனை அதுல இருக்கு. இங்க மேல் மாடி காலி, அதனால போல. போனா என்ன பேசுறது, ஏதாவது எக்கு தப்பா பேசி அது பிரச்சனை ஆயிட்டா என்ன பண்றது அப்படிங்கிறதுனால பயந்துகிட்டு முதலமைச்சர் போகல. அதை கௌரவமா சொல்லி அங்க போனேன்னா, ஏன்னா ஏற்கனவே நான் போனேன், அப்ப இந்தி கூட்டணியில நிதிஷ்குமார் இருந்தாரு, நான் தமிழ்ல பேசினேன், யோ இந்தியில பேசு அப்படின்னு மிரட்டினாரு. அந்த மாதிரி இப்ப யாராவது மிரட்டிட்டா என்ன பண்றது, அவரும் சீஃப் மினிஸ்டரா வருவார் வேற, அதனால போகல அப்படின்னு உள்ளதை சொல்லியிருக்கலாம் ஸ்டாலின் அவர்கள்.
ஏன்னா போன 2 முறையிலே ஒரு முறை வெளிநாட்டு பயணத்துல இருந்தாரு, இன்னொரு முறை அவரோட தந்தையுடைய நினைவு நாள், அது ஒரு காரணமாக இருந்தது. இப்பவும் ஒரு காரணம் இருக்கனால தானே போகல.
ஏன் காலையில பிளைட்ல போயிட்டு சாயந்தரம் வந்து அப்பாவுக்கு திவசம் கொடுத்தா ஆகாதா? ஒரு முதலமைச்சர் இதெல்லாம் ஒரு சாக்கா? அதனால சொல்றேன் நான், அவருக்கு பேச தெரியாத அங்க போய் அந்த பயம், he developed cold feet.